சார், இந்த SHORT TERM, LONG TERMனு இன்வெஸ்ட்மெண்ட்டில் சொல்கிறீங்க, இதோட கால அளவை நீங்கள் எப்படி டிஃபைன் பண்ணுறீங்க சார்?
இந்த SHORT TERM அப்படிங்கிறது என்னென்னா, இன்றிலிருந்து அடுத்த 3 ஆண்டுகளுக்குள்ளே எனக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் எல்லாமே SHORT TERM requirement. சரிங்களா? இந்த SHORT TERM ரிக்குயர்மெண்ட்டுக்கு நம்ம ரிஸ்கி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போகவே முடியாது. ஒன்லி டெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான் யூஸ் பண்ண முடியும். அது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, எய்தர் FD, RD, இல்லாட்டி short term debt funds, mutual ஃபண்ட்ஸில் invest பண்ணலாம். இதுதான் யூஸ் பண்ணணும். சரிங்களா? இதை தாண்டி வேறு போக முடியாது. ஏன்னா இந்த 3 ஆண்டுகளுக்குள்ளே உங்களுக்கு மார்க்கெட் ஏற்ற இறக்கம் இருந்தால் நீங்கள் மார்க்கெட் ரிலேட்டட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸு பண்ணக்கூடாது. சரிங்களா? அப்படி பண்ணுனீங்கன்னா நீங்கள் இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க, மார்க்கெட் 2 வருஷத்தில் கீழே வந்துச்சுன்னா உங்கள் அமௌண்ட்டு கம்மியாயிடும். ஸோ இந்த ஷார்ட் டேர்முக்கு வந்து ஈக்விட்டி ப்ராடக்ட் செட் ஆகாது. ஒன்லி இந்த SHORT TERM goals வந்து அடுத்த 2 ஆண்டுகளோ 3 ஆண்டுகளுக்குள்ளேயோ உங்களுக்கு கண்டிப்பாக இந்த செலவு இருக்குது, அதுக்கான பணம் உங்களுக்கு அந்த தேதியில் வேணும், அது இல்லாட்டி அந்த செலவை பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் அந்த SHORT TERM goals. இந்த SHORT TERM கோல்ஸ்க்கு எப்பவுமே டெட் ப்ராடக்ட்ஸ் தான் இன்வெஸ்ட் பண்ணணும். 3 to 5 இயரை மீடியம் டேர்ம்னு நம்ம பறிச்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் ஒரு ஹைப்ரிட் ரிலேட்டட் ஃபண்ட்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒரு பகுதியை ஈக்விட்டிலையும் பகுதியை டெட்லையும் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரியான ஆப்ஷன்ஸ் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அந்த 5 வருஷம் டைமுக்குள்ளே உங்கள் ஃபண்ட்ஸை ரொட்டேட் பண்ணி ஒரு better return, better than FDA மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? 5+ years, 5 to 7, 10 years, 15 years அது எல்லாமே நம்ம லாங் டேர்ம்னு எடுத்துக்கலாம். இந்த லாங் டேர்முக்கு நீங்கள் வந்து டெட் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா டெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் உங்களுக்கு 7 to 7.5%க்கு மேலே பெரிய க்ரோத் கிடைக்காது. விலைவாசியும் 7 to 8%க்கு மேலே இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் 7% Return இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா லாங் டேர்மில் உங்களோட வெல்த் இன்க்ரீஸ் ஆகாது, அதே அளவில் இருக்கும், இல்லாட்டி கீழே போயிடுவீங்க. லாங் டேர்முக்கு நீங்கள் ஷார்ட் டேர்ம் ப்ராடக்ட்ஸை இன்வெஸ்ட் பண்ணி வச்சுட்டு லாங் டேர்ம் அதை ஹோல்டு பண்ணிகிட்டு இருந்தீங்க. ஒரு எஃப்டியை வந்து 20 வருஷத்துக்கு போடுறதோ இல்லாட்டி 10 வருஷத்துக்கு பேங்க்கில் பணம் போட்டு எஃப்டியில் விட்டுட்டு 10 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்கள் பணம் டபுள் ஆகிருக்கலாம், ஆனால் விலைவாசி ஏற்றத்துக்கு மேலே இருக்காது. ஸோ அந்த லாங் டேர்முக்கு ஈக்விட்டி ஓரியன்ட் ப்ராடக்ட்ஸ் இல்லாட்டி டைவர்சிஃபைடு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலிமா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது மோர் தேன் 12 to 13% உங்களுக்கு Return கிடைக்கிற பட்சத்தில் உங்களுடைய இன்ஃப்ளேஷனுக்கு மேலே அது Return இருக்கிறனால உங்கள் வாழ்க்கை தரமும் லாங் டேர்மில் மேலே போகும். அதனால தான் அந்த 5+ இயர்ஸை நம்ம லாங் டேர்ம்னு சொல்கிறோம். 3 to 5 இயர்ஸை medium term, less than 3 year எதாக இருந்தாலுமே அதை ஷார்ட் டேர்ம் கோல்ஸ்னு சொல்கிறோம். அதுக்கு நீங்கள் ரிஸ்க்கான ப்ராடக்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணவே கூடாது, பண்ண முடியாது.
சார், நீங்கள் பேசுகிறப்ப லாங் டேர்மில் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு சொல்கிறீங்க. ஆனால் விளம்பரங்களில் பார்க்குறப்ப மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஆர் ரிஸ்க்குன்னு தானே சார் சொல்கிறாங்க. இதில் ஒரு சேவிங்ஸ் பண்ணுறப்ப எங்களோட பணத்துக்கு வந்து சேஃப்டி இருக்குங்களா இல்லை? அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார்.
விளம்பரத்தை பற்றி சொன்னீங்க இல்லையா, விளம்பரங்களில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஆர் ரிஸ்க்குன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஆர் ரிஸ்க்குன்னு எந்த விளம்பரத்துலையும் சொல்லலைங்க. அந்த டிஸ்க்ளைமரில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, mutual fund investments are subject to market risk, read all scheme related documents கேர்ஃபுல்லின்னு சொல்லியிருப்பாங்க.
நீங்கள் என்ன சொன்னீங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஆர் ரிஸ்க்னு சொல்கிறாங்க அப்படின்னீங்க. ஆக்சுவலாக சாமானிய மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த டிஸ்க்ளைமரை தெளிவாக புரிஞ்சிக்க முடியறதில்லை, சரிங்களா? அதனுடைய அர்த்தத்தை வேறு விதமாக எடுத்துக்கிறாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஆர் ரிஸ்க்னு விளம்பரம் பண்ணப்படலை. Mutual fund investments are subject to market risk. அந்த சப்ஜெக்ட் டு மார்க்கெட் ரிஸ்க் அப்படிங்கிற வேர்டு தான் அங்கே முக்கியம். அந்த சப்ஜெக்ட் டூங்கிறத நம்ம மிஸ் பண்ணிட்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஆர் ரிஸ்க்குங்கிற வார்த்தையை மட்டும் நம்ம கிரகிச்சுக்கிட்டோம். அதனால தான் 30 ஆண்டு காலமாக மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரி இந்தியாவில் இருக்குது. ஆனால் சாமானிய மக்கள் பகுதியை மட்டும் கிரகிச்சுக்கிட்டதுனால அதில் அதிகமான மக்கள் முதலீடு நோக்கி போகலை. அதனால தான் அவங்களுக்கு முதலீடுனா என்ன, சேமிப்புனா என்னன்னு தெரியாமல் நிறைய பேர் சேவிங்ஸை மட்டும் தான் முதலீடுன்னு நினச்சி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்களால வாழ்க்கையில் பெரிய அளவு வெல்த் ஜென்ரேட் பண்ண முடியல. மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குங்க. ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் ஒவ்வொரு கேட்டகரி இருக்குது. ஷார்ட் டேர்முக்கு டெட் ஃபண்ட்ஸு, மீடியம் டேர்முக்கு ஹைப்ரிட் ஃபண்ட்ஸு, லாங் டேர்முக்கு டைவர்சிஃபைடு ஈக்விட்டி ஃபண்ட்ஸ். இந்த ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் தான் நம்ம லாங் டேர்முக்கு தான் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். அந்த லாங் டேர்முக்கு நீங்கள் டைவர்சிஃபைடு ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமில் ஒரு தனி கம்பெனியோட ஷேரை நீங்கள் வாங்க மாட்டீங்க. மினிமம் ஒரு 30லிருந்து ஒரு 100 200 கம்பெனிக்கான ஷேர்ஸை வாங்கி ஹோல்டு பண்ணுவாங்க. ஸோ அப்போது அதுவும் ஒரு துறையில் வாங்கி ஹோல்டு பண்ண மாட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15-20 துறைகள் இருக்கும். For example, automobile industry, pharma, banking sector, IT companies, மக்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய consumer durables, cement industry, steel industry, சரிங்களா? இப்படி எல்லா துறைகள்லேருந்துமே நிறையா லிஸ்டட் கம்பெனிஸ் இருக்குது. அந்த லிஸ்டட் கம்பெனியோடைய ஷேர்ஸை வாங்கி ஹோல்டு பண்ணுவாங்க. இந்த லிஸ்டட் கம்பெனிஸ் எல்லாமே மக்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை தயாரிக்கிறது, சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுற கம்பெனிஸ். இது இவங்க எல்லாருமே கடந்த 30-40 ஆண்டு காலமாக வளர்ச்சியில் தான் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட நிறுவனங்களில் ரிசர்ச் பண்ணி தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து காய்கறிகள் வாங்கிட்டு வர்றீங்க, ஒரு பழம் கொஞ்சம் கெடுற மாதிரி இருக்குது. அந்த பழத்தை எல்லா காய்கறியும் கூட சென்டராக வச்சுட்டிங்கன்னா அது எல்லா காய்கறிகளையும் கெடுத்துரும். ஆனால் 5 விதமான காய்கறிகளை நீங்கள் தனித்தனியாக பிரித்து வச்சிட்டிங்கன்னா கெட்டது ஒரு காய்கறி தான், மீதி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி தான் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நீங்கள் அத்தனை காய்கறிகளில் பிரிச்சுக்கிறீங்க. ஒரே காய்கறிகளை நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணலை, சரிங்களா? உங்கள் முதலீடுகள் பல இடத்துல பிரியும் போது அது வந்து சேஃப்டி அண்ட் டைவர்சிஃபைடு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குது. லாங் டேர்மில் அது க்ரோத் கொடுக்கும், சரிங்களா? உங்களுடைய தேவை என்னன்னு தெரிஞ்சு முதலீடு பண்ணும்போது ரிஸ்க் இல்லை. உங்களுடைய தேவை அந்த கால கட்டத்தில் உங்களுக்கு பணம் வேணுங்கிறத நீங்கள் தெளிவாக ஒரு ஆலோசகர் மூலியமாக உங்கள் தேவையை சொல்லி அதுக்கு ஒப்பீனியன் வாங்கி அந்த டைம் பீரியடுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுடைய பணம் சேஃப்டியான அந்த ரிட்டர்ன் வர்றதுக்கு உங்கள் ஆலோசகர் உங்களுக்கு வழிவகை செஞ்சு கொடுப்பாங்க.